Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செந்தில் வந்து வேற வேலை இல்லாமல் பாண்டியன் கிட்ட வந்து நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன், ஏன்னா இவ்வளோ நாள் நான் கடைக்காக வேலை செய்கிறேன், கடைக்காக ஓடி ஒழிக்கிறேன், இப்போ வரைக்கும் எனக்காக இந்தாடா உனக்கு செலவுக்குன்னு ஒரு ரூபாய் நீங்கள் கொடுத்தது கிடையாது, எனக்கு தேவைப்பட்டது அதனால ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டேன், ஆயிரம் ரூபாய் எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எவ்வளோ எடுக்கிறதுக்குனால உரிமை இருக்கு, ஆனால் அதை என்கிட்ட ஒரு வாரத்தை நீ கேட்டுட்டு எடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு நீ எடுத்த என்னடா நீ பெரிய நாட்டாமையான்னு சொல்லி கேட்டுட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே கோமதி, என்னங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இப்படி எல்லாம் நீங்க பேசுவீங்களா? இங்க பாருங்க, நம்ம சொத்து முழுக்க யாருக்காக இருக்க, எல்லாமே அவனுங்களுக்காக தானேங்க, அதுக்காக கூட நீங்க விட மாட்டீங்களான்னு சொல்றாங்க. இங்க பாரு கோமதி, இவங்க எல்லாருமே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்பவே நல்லவனுங்களா தான் இருந்தாங்க, எப்ப இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சோ அப்பத்துல இருந்து தான் இப்படியெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. உடனே மீனா ரொம்ப வருத்தப்பட்டு, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, இவரை நான் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் மாறிட்டாரு நீங்க சொல்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதான் உண்மை, ஏன்னா என்னுடைய பையன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் மாறிட்டான், இவன் மாறினதுக்கான முக்கிய காரணமே நீ தான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.